நீதிமான்னா யாரு? நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே உண்மையாகவே நீதிமான் தான். உண்மையாகவே நீதி உள்ள தேவனை பின்பற்றுகிற யாவரும் நீதிமான்கள். இந்த நீதிமான்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசுகிறதான பெருமையோடு இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகளை கட்டப்பட்டு போவதாக என்று நம்ம இந்த சபை நேரத்தில், இந்த ஆராதனை வேளையில நம்ம அந்த வசனத்தின் மூலமாக, இந்த ஆராதனை வேளையில வாசிக்கப்பட்டதான சங்கீதத்தின் மூலமாக, தாவீது ராஜா சொன்ன இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம இந்த நேரத்தில் பேசுகிற இந்த எட்டாம் மாதத்துல நமக்கு விரோதமாக பேசுகிற பொய் உதடுகளெல்லாம் கட்டப்பட்டு போகணும். அதற்கு அடுத்ததாக லா- இருபத்தி நான்காவது வசனம், கர்த்தருக்கு காத்திரு இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாய் இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். யாருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை. எருசலேமில் காத்திருந்தாங்க. பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பி எருசலேமில் எப்படி காத்திருந்தாங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வானத்திற்கு நேராக எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது நீங்கள் எருசலேமிலே